அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீஹரே நமஹ. ஸ்ரீஹரே நமஹ. ஸ்ரீஹரே நமஹ. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஆஞ்சநேயஸ்வாமினः ஜெய். நம ஸ்ரீராமபக்தாய பக்ஷவித்வம்சனாய ச நமோ ரக்ஷः புரீதாஹகாரிணே வஜ்ரதாரிணே ஜானகி ஹிருதயந்த்ராணகாரிணே கருணாத்மனே சீதாவிரஹதப்தஸ்ய ஸ்ரீராமஸ்ய பிரியாய ச நமோஸ்து தே மகாவீர ரக்ஷாஸ்மான் மஜ்ஜதः க்ஷிதௌ. நமோ பிராமணதேவாய வாயுபுத்ராய தே நமः. நமோஸ்து ராமபக்தாய கோபிராமணஹிதாய ச நமோஸ்து ருத்ரரூபாய கிருஷ்ணவக்த்ராய தே நமः. அஞ்சனீசூனவே நித்யம் சர்வவியாதிஹராய ச நாகயஜ்ஞோபவீதாய பிரபதாய நமோஸ்து தே. ஸ்வயம் சமுத்ரதீர்ணாய சேதுபந்தனகாரிணே ஆஞ்சநேயஸ்வாமினः ஜெய். எல்லா பெருமைகளும் இருந்தாலும் அது உன்னடி வணங்காமல் நிலை பெறுமோ? எல்லா பெருமைகளும் இருந்தாலும் அது உன்னடி வணங்காமல் நிலை பெறுமோ? உன்னருள் பார்வையில்லாதவர்க்கு, உன்னருள் பார்வையில்லாதவர்க்கு உலகிலே வாழ வழியேது அம்மா? நீ நினைந்தாலாகாதது உண்டோ நீரஜதளநயனே மகாலட்சுமி? நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? ஜெகன்மாதாவான ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சீதா பிராட்டியாக பூமியில அவதரித்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு சமேதனாக காட்சி கொடுத்துட்டுருக்கா. அப்பேற்பட்ட சீதா அம்மாவை ராவணன் தூக்கிண்டு லங்கையில கொண்டு வைக்க, அந்த சீதாமாவை தேடி ஸ்ரீ ராமதூதர் ஆஞ்சநேயர் ராவணனுடைய அந்தப்புறத்துல போய் எல்லாம் அங்கேயும் தேடி எங்கேயும் காணாமல் அந்திமத்துல அசோகவனத்துல சீதாமாவை பார்க்கறா. ராட்சசி சமேதனாக இருக்கா சீதாமா. அந்த ராட்சசிகள்லாம் கோரமான வார்த்தைகளை சொல்லி பயமுறுத்தி கஷ்ட தசையில வச்சுட்டு இருந்தா சீதாமாவை. ராவணனும் பயமுறுத்தி தான் எச்சரிக்கை கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்கிற அத்தனை விஷயங்களும் ஸ்ரீ ஹனுமார் வந்து தன் கண் மூலமா அது அத்தனையும் பார்த்து என்ன நடந்துட்டுருக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுண்டார். அதுக்கு மேலே ஹனுமார் முயற்சி பண்றார் சீதாமாட்டக்க பேசுறதுக்காக. ஏன்னா சீதாமா தன்னுடைய உயிரை விடுறதுக்கு வேண்டி, தூக்கு போடுறதுக்கு வேண்டி முயற்சி பண்றா. அந்த கட்டத்துல சீதாமாவை எப்படியாவது காப்பாற்றணும் என்று எண்ணிக்கொண்டு ஹனுமார் முடிவெடுக்கிறார். நிச்சயமா சீதாமாவிட்ட பேசிட்டு தான் திருப்பி போனோம். என்னதான் இருந்தாலும் ராவணனுடைய அந்தப்புரம், லங்கா ராஜ்யத்தினுடைய ஜியோகிரபி அத்தனையும் புரிஞ்சு வச்சுட்டார் ஹனுமார். ஆனா சீதாமாவட்ட சொல்லலை அப்படின்னா ஒரு கால் சீதாமா இந்த அடுத்த பொழுது சூரிய உதயம் பார்த்துட மாட்டாளோன்னு பயம் வந்து கொடுத்தோம் ஹனுமாருக்கு. ஏன்னா அவ்வளோ பெருந்துக்கத்துல மூழ்கி இருந்தாளாம் சீதாமா. உயிர் விடுறதுக்கு முயற்சி கூட பண்றதுக்கு சென்று விட்டாள். அப்பேற்பட்ட சீதாமாவை சமாதானப்படுத்துறது தான் நியாயம் என்று ஹனுமாருக்கு புரிந்து ஹனுமார் வந்து எப்படி சீதாமாவை நெருங்கலாம் அப்படின்னு பல விதத்துல யோசிக்கிறார். யோசிச்சு முடிவெடுக்கிறார். ஈஸ்வராதீனம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது, நிஷ்பலமாயிடும். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவால தான் இந்த பெரிய கடலை தாண்டினேன். ராமச்சந்திர பிரபுவோடைய ஆசீர்வாதத்தினால்தான் இந்த லங்கா பூரா தேடி சீதாமா என்னுடைய கண்ணுக்கு தென்பட்டிருக்கா. சீதாமா தரிசனம் இப்ப கிடைச்சிருக்குன்னா ராமருடைய அனுகிரகத்தினால தான். இப்போ சீதாமாட்ட போய் விஷயத்த சொல்லணும் அப்படின்னாலும் ராமருடைய அனுகிரகம் இல்லாட்டா நடக்காது. அதனால ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு, மனசால நமஸ்காரம் பண்ணிட்டு ராமருடைய கதையவே சொல்றோம். ராமநாமம் அல்லாமல் வேற எந்த ஒரு ஔஷதமும் இந்த உலகத்துல சிறந்ததாக இல்லை என்று முடிவெடுத்து ராம கதை அந்த விற்த்தாந்தத்தை பூரா ஹனுமார் வந்து அந்த சிம்சுபா விருட்சத்துல தன்னுடைய உருவத்தை சிறுசு பண்ணிட்டு வானரனுடைய உருவத்திலேயே இருந்து கொஞ்சம் கீழிறங்கி வந்து சீதாமா மட்டும் கேட்குற மாதிரி வேற எந்த அரக்கிகளும் கேட்காத மாதிரி தன்னுடைய சத்தத்தை குறைச்சலா சொல்லிண்டு ராமருடைய கதையை கானம் பண்றாராம் ஹனுமார். இந்த கதையை ராம விற்த்தாந்தம் பூரா கேட்டதும் சீதாமாக்கு ஆச்சரியம் ஆயிடுத்து. ஆஹா ஆஹா, ராமருடைய நாமம் இங்க ராவணனுடைய கொட்டாரத்துல அந்தப்புறத்துலயா கேட்கறது? இந்த லங்கா ராஜ்யத்துல ராமருடைய நாமமா? எல்லாரும் ராம ராமான்னு சொல்லியிருக்கா. ராமனை மறந்துடு, ராமரை மறந்துடு, ராமரை மறந்துடுன்னு தான் காதுல விழுந்துட்டு இருக்கு இவ்வளோ காலமா சீதாமாக்கு.
ஆனா ராமருடைய சிரேஷ்டதையும் ராமருடைய வைபவத்தையும் யாரும் சொல்லலையே. இப்ப எங்கேருந்தோ கேட்கறது நன்மை ஆச்சரியமா எடுத்து கீழே பார்க்கறா, மேலே பார்க்கறா, எல்லா அங்கேயும் சுத்த முத்தம் பார்க்கறா. அதுக்கப்புறமா பவனாத்மஜம் திருஷ்டுவா அந்த ஹனுமாரை பார்த்தா சீதாமா. அந்த ஹனுமாரை பார்த்துட்டு என்ன சிந்தைகள் ஓடித்து அப்படிங்கிறது வால்மீகி முனிவர் சுந்தரகாண்டத்துல 32வது சர்க்கத்துல சொல்றார். ததசாகாந்தரே லீனம் திருஷ்டுவா சலிதமானசாம் வேஷ்டிதார்ஜுனவஸ்திரம் தம் வித்யுத் சங்காத பிங்களம் மைதிலி சிந்தயாமாச விஸ்மயம் பரமம் கதா அஹோ பீமமிதம் ரூபம் வானரஸ்ய துராசதம் துர்நிரீக்ஷ்யமிதி ஞாத்வா புனரேவ முமோகசா. அந்த விருட்சங்களுடைய சாகைக்கு நடுப்புல பிரியவாதியா இருக்கக்கூடிய அந்த வானர ரூபம் உடைய பவனாத்மஜனை பார்த்தார். ரொம்ப வினயமா இருக்கக்கூடிய பவனாத்மஜனை பார்த்தார். மனசு கொஞ்சம் படைச்சது. ஒரு தாசன் என்ற வினய பாவத்துல இலைகளுக்கு நடுப்புல வானர சிரேஷ்டனை பார்த்ததும் ரொம்ப விஸ்மயமாயிடுத்து, அதிசயமாயிடுத்து. அன்னுட்டோ வைதேகி என்ன யோசிக்கிறா அப்படின்னா, ஆஹா இன்னொரு ஆச்சரியமா இருக்கு ஈஸ்வரா, பீமமான ஒரு வானர ரூபம், யாராலையுமே பார்க்க முடியாத அளவுக்கு சிறிதான ரூபம், இப்பேற்பட்ட ரூபம் இங்கே எங்கேயும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு தேவி வந்து கொஞ்சம் மயக்கமே அடையறா ஒரு சமயத்துக்கு இல்லை. ஏன்னா நம்ப முடியாத விஷயங்கள் நடக்கிறது இல்லவா, நடக்கவே நடக்காதுன்னு தீர்மானம் பண்ண ஒரு சம்பவம் நடந்தா எப்படி இருக்கும் வாழ்க்கையில, அது மாதிரி இங்க நடக்கிறது. அதனால மோகாலசியப்படுறா. கொஞ்ச நேரத்திலேயே வேகம் ராம ராமேதி துக்கார்த்தா லக்ஷ்மணேதி ச பாமினி ருரோத பகுதா சீதா மந்தம் மந்தஸ்வரா சதி. கொஞ்ச நேரத்துல போதம் வந்து ரொம்ப துக்கத்தோட ஹா ராமா ஹா லக்ஷ்மணா அப்படின்னு கேட்கிறவா, அந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளோட ஹிருதயமே நொறுங்கி போற மாதிரி துக்கத்துல அழுதாளாம் பதிவிரதா ரத்னமான சீதா பிராட்டி. அந்த அழக்கூடிய சீதாமா பக்கத்துல கொஞ்சம் கூட பக்கத்துல நெருங்கி வந்த வானரனை பார்த்துட்டு உத்து பார்க்கறாளாம் சீதாமா. என்னட்டு யோசிக்கிறா, நான் என்ன ஸ்வப்னோயம் இது பாமினி மைதிலி சிந்தையாமாச, நான் தூங்கின்னு இருக்கேனா, தூக்கத்துல காண்ற சொப்னமா இது, கனவா இது அப்படின்னு தனக்கு தானே கேட்டு யோசிச்சுண்டாளாம். திருப்பி திருப்பி அந்த கபீந்திரனை சூக்ஷ்மமா பார்த்துட்டே இருக்கா ஜானகி தேவி. ரூபத்தை எல்லாம் பார்க்கறா, நன்னா ஒத்து பார்க்கறா. திருப்பி சொல்லிக்கிறா, ஒரு சொப்னம் தான் நான் பார்க்கறேன், ஆனா கனவுல குரங்க பார்த்தா அசுபமாக்கும், அசுப லட்சணம் என்று சொல்லுவார்கள், அது சாஸ்திரம் விதிக்கப்படுறது அப்படி. அதனால நான் இப்போ கனவுல ஒரு குரங்க பார்க்கறேனே, என்னுடைய ஜீவநாதனான ஸ்ரீராமருக்கும் தம்பியான லக்ஷ்மணனுக்கும் அப்பாவான ஜனகராஜர்ஷிக்கும் நல்லது உண்டாகட்டும், ஸ்வஸ்தி உண்டாகட்டும் ஸ்வஸ்திஸ்து ராமாய சலக்ஷ்மணாய ததாபி துர்மே ஜனகஸ்ய ராஜ்ஞா என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறா சீதாமா. ஐயோ, நான் சுபலட்சணமான ஒரு குரங்கை பார்த்துட்டேனே சொப்னத்துல, அவளுக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறா சீதாமா. திருப்பி யோசிக்கிறா, பார்த்துட்டு யோசிச்சுட்டு சொல்றா, இல்லை இல்லை இல்லை, இது கனவாக வாய்ப்பில்லை. ஏன்னா கனவு காணணும்னா தூங்கணும் அல்லவா? தூங்குறது சுஷுப்திக்கு மனசுக்கு திருப்தி இருந்தாதான், சுகம் இருந்தாதான் தூக்கம் வரும். அந்த சுகம் இருந்தாதான் அந்த தூக்கம் வரும், தூக்கம் வந்தாதான் கனவு வரும். நான் தான் தூங்கவே இல்லையே, இவ்வளோ நாளா பிராணநாதனை பிரிஞ்சு எனக்கு ஸ்வஸ்தமான மனசே இல்லை. அப்படி மனசு இருந்தாதானே தூக்கம் வரும். இப்படி தபிச்சுன்னு இருக்க மனசும் சரீரமும் தபிச்சுன்னு இருக்க கூட எனக்கு எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வந்தாதானே இந்த கனவு. அதனால இது யாதார்த்தியம் தான் நான் பார்க்கக்கூடாது, வெறும் மித்தியை கிடையாது. நான் இப்ப பார்க்கறேனே, இதுக்கு காரணம் என்ன? ஓஹோ, ஒருவேளை ராமேதி ராமேதி சதைவ புத்தியா விசிந்திய வாசா புருவதி தமேவ தஸ்யானுரூபாம் ச கதாம் தமர்த்தம் ஏவம் பிரபஷ்யாமி ததா ஸ்ருணோமி. ஒருவேளை நான் எப்பவுமே ஸ்ரீராமரையே நினச்சிண்டு ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுடைய ரூப தியானமும் பண்ணிண்டு நாக்குல சதா ராம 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 அப்படின்னு ராமநாம ஜபம் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொதுவாக ஏதாவது நினச்சிட்டே இருந்தோமா அதுவே நடக்கிற மாதிரி தோணும். ஓ, அங்கே பேய் இருக்கு பேய் இருக்குன்னு நினச்சா பேய் ரூபமாக வரும். அது பேய் ரூபம் கிடையாது, கர்டன் தான் ஆடின்னு இருக்கும் காத்துக்கு. ஆனால் அது அப்படி தோணும் இல்லவா? அது ஏன் அப்படின்னா மனசனுடைய ஒரு விளையாட்டு. அதனால சீதாமா நினச்சிக்கிறா, நானும் அதே மாதிரி ராமரையே நினச்சிட்டு எப்பவுமே ராம சிந்தனையாவே இருக்கேனே, அதனால அந்த சிந்தனையே ஒரு வடிவமா எடுத்துட்டு ஒரு ரூபமா எடுத்துட்டு வந்து ராம கதையை கதைக்கிறதோ ராம கதையை சொல்றதோ என்று தோணித்தாம் சீதாமாக்கு. மனோரதா ஸ்யாதிதி சிந்தயாமி ததாபி புத்தியா ச விதர்க்கயாமி கிம் காரணம் தஸ்ய ஹி நாஸ்தி ரூபம் சுவ்யக்தரூபश्च வதத்யயம் மாம். என்னுடைய மனோராஜ்யமா நான் இப்போ கண்ணால பார்க்கறேன், என்னுடைய மனசோட சிந்தனைகள் தான் ஒரு ரூபம் எடுத்துட்டு முன்னாடி வந்து நிற்கிறதா அப்படின்னு என்னுடைய புத்தி நிச்சயம் பண்றது. ஆனா அதுக்கும் யுக்தி காணவில்லை, அதுவும் ஒரு கரெக்டா ஆப்டா தோணவில்லை. மனோரதத்துக்கு திருஷ்யமான ஸ்வரூபம் கிடையாதே இது. மனசுல ராமச்சந்திர பிரபுவா பார்த்துட்டு இருக்கா சீதாமா, அந்த ரூபமா வடிவெடுத்து வந்தா சரி, அதுக்கு யுக்தி உண்டு என்று கணிக்கலாம். ஆனா இது ஒரு வானரனுடைய ரூபம் அல்லவா? இந்த வானரன் சுவ்யக்த ரூபனாக இருக்கார், அதுவும் இல்லாம பக்கத்துல வந்து பேசுறார். இது வேற, அந்த ரூபம் எடுத்து வந்து அது பேசுமா?
மனோரதமாக்கும் அப்படின்னா கிடையாதே. இந்த வானர் ரூபம் பக்கத்துல வந்து பேசின்னு இருக்கார், வார்த்தைகளெல்லாம் ரொம்ப ஸ்பஷ்டமா இருக்கு. இதெல்லாம் கேட்டு குழம்பி போயிட்டாளாம் சீதாமா. இது உண்மையா பொய்யா, இது எனக்கு வந்து தீங்கா, இது நான் பண்ண பாபந்தான் முன்னாடி வந்து நிற்கிறதா, இல்லை புண்ணியம் வந்து நிற்கிறதா, ராமச்சந்திர பிரபுவோடைய தூதன் தான் நான் இது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் அலை அடிச்சுதான் சீதாமாவுடைய மனசுல. ஆனாலும் கேட்ட விஷயம்னு ஒன்று உண்டே, அது என்ன கேட்டா? ராம கதையை கேட்டிருக்கா, ராமருடைய சரித்திரத்தை கேட்டிருக்கா காதால. அந்த வானரன் ராமரை பத்தி தன்னுடைய பிராணநாதனை பத்தி சொல்லியிருக்கார். அதை கேட்டதும் ஒரு மனசுக்கு சமாதானம். அதை சட்டுன்னு நினைச்சுட்டு நமோஸ்து வாசஸ்பதயே சவஜ்ரிணே ஸ்வயம்புவே சைவ ஹுதாசனாய ச அனேன சோக்தம் யதிதம் மமாக்ரதோ வனௌகசா தச்ச ததாஸ்து நான்யதா. இதுவா இருந்தாலும் இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டேனே, அதனால பிரார்த்தனை பண்ணிக்கிறா. வார்த்தைகளுடையதெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய ப்ரஹஸ்பதிக்கும் அவருடைய சிஷ்யனான தேவேந்திரனுக்கும் சர்வதேவநாதனான பிரம்மாவுக்கும் வார்த்தைகளுடைய அதிதேவதையா இருக்கக்கூடிய அக்னிக்கும் நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த வானரன் என்னுடைய முன்னாடி வந்து சொன்ன அத்தனை வார்த்தைகளும் சத்தியமா ஆயிடணுமே, அசத்தியமாக இருக்கக்கூடாதே, பொய்யா போயிடக்கூடாது, இந்த வானரன் சொன்னதெல்லாம் சத்தியமா இருக்கணும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறான். அதோட 32வது சர்க்கம் பூர்த்தி. மேலும் 33வது சர்க்கத்துல ஹனுமான் வந்து சீதா மாட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்றார். ஹனுமான் இங்க சிம்சுபா விரக்ஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சீதாமாவை பார்த்தா உத்து பார்க்கறா ஹனுமாரும். அம்மாவுடைய கவலை கண்டு ரொம்ப மனசுக்கு தைரியம் மங்கி விட்டதாம் ஹனுமாருக்கு. அதை எப்படியாவது சீதாமாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு முள்ள வினீத வேஷா கிருபணஹா பிரணிபத்யோபசிருத்தியச்ச சிரசி அஞ்சலி மாதாய சீதாம் மதுரையாகிறா. மதுரமான வார்த்தையில சீதா அம்மாவை நமஸ்காரம் பண்ணி, இப்பதான் முதல் முதல்ல அந்த கை ராமரை மட்டும்தான் இத்தனை நாளும் நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தது, சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தது. இப்போ ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவோடைய தர்ம பத்னியான சீதா பிராட்டிக்கு நமஸ்காரம் பண்றார் ஹனுமார். பக்கத்துல போய் நமஸ்காரம் பண்ணிட்டு ரொம்ப வினீதமாக எந்த ஒரு உயர்வு தாழ்வு எதுவும் இல்லாம பேதமே இல்லாம மதுரமான வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டு சீதா மாட்ட பேச தொடங்குறா. பேசறதுக்கு முன்னாடி ஹனுமார் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறார்? கதா அனுபத்ம பலாசாட்சி கிளிஷ்ட கௌஷேய வாசினி துருமஸ்ய சாகாமாலம்பிய திஷ்டசி துவமனிந்தித நான் ரகுகுல தீபனான ஸ்ரீ ராம பத்னி ஜனகசுதா என்று சீதாமாவுடைய வாயால சொல்ல வைக்கணும். இதுதான் ஹனுமாருக்கு சிந்தனை. இது எப்படி சொல்ல வைக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு, ஏன்னா சீதாம்மா ராமரை பிரிஞ்சு ஆத்மஹத்தி, தன்னுடைய உயிரை விட்டு விடலாம் என்று முயற்சி பண்ணியிருக்கா. அந்த கட்டத்துல இருக்கிற சீதாமாவுடைய வாயில நான் தான் ராமபத்னி என்று சொல்லி நான் உறுதிப்படுத்திக்கணும்னு ஹனுமார் நினைக்கிறார். அதையெல்லாம் மனசுல வச்சுண்டு மொல்ல கேட்கிறார். அரவிந்த தளமாட்டமா அழகான கண்ணுடைய தேவி, இத்தனையும் கிழிஞ்சு போன மஞ்சப்பட்டு உடுத்திண்டு இருக்கேலே, நீங்கள் யார் என்று முதல்ல கேட்கிறார் ஹனுமார். அப்புறம் உலகர்களுக்கு யோக்கியமான பூஜை பண்ற அளவுக்கு யோக்கியமான நீங்கள் இந்த விருட்ச சாகையை ஆசிரியிச்சுண்டு ஏன் நின்னுட்டு இருக்கேள்? அது மட்டுமல்ல, தாமரை இலைகள்லேருந்து வெள்ளம் ஜலம் விட்டாச்சுன்னா அந்த ஜலம் துள்ளி எப்படி கீழே விழுமோ அது மாதிரி உங்களுடைய விஷாலமான கண்கள்லேருந்து கண்லே ஜலம் கொட்டுறதே, அஸ்ருக்கள் ஒழுகிறதே, அதுக்குண்டான காரணம் என்ன? உங்களை பார்த்தா ஒரு மனுஷ ஸ்திரீ என்று தோணவில்லை. தேவர்களுடையோ ரக்ஷசர்களுடையோ யக்ஷர்களுடையோ கிண்ணர்களுடையோ ஏதோ ஒரு கட்டத்துல தான் நீங்க இருக்கணும். அவளுடைய குரூப்ல தான், சங்கத்துல தான் இருக்கணும். நீங்க எந்த சங்கத்துல அவதாரம் பண்ணினேல்? உங்களுடைய சோபா விசேஷம் எது அப்படின்னு இந்த தாசனுக்கு, இந்த அடியனுக்கு தீர்மானம் பண்றதுக்கு முடியறதில்லை என்று ஹனுமார் சொல்றார். சரியா பார்த்தா சாமுத்ரிகா சாஸ்திரத்தை நன்னா கரைச்சு குடிச்சவர் தான் ஹனுமார். இந்த கேள்வி எல்லாம் எதற்கு கேட்கிறார்னா, சீதா பிராட்டியோடைய பெருமைய ஹனுமார் சொல்றார் கேள்வி மூலமா. அதுதான் நீங்க சொல்ற. அதனால ஹனுமார் சொல்றார், ஏகாதச ருத்ரர்கள்ல யாருடைய பத்னி நீங்கள்? மருத்தேவர்கள் அத்தனையும் சேர்ந்து ஒரு சக்தியா ஒரு ரூபம் எடுத்தா நீங்கள் தான் இருப்பேளோ அப்படின்னு தோன்றது. இல்லை, உத்தமோத்தமமான வசுக்களுடைய அம்சமா நீங்கள், எல்லாவித லட்சணங்களும் திகஞ்சிருக்கேளே, ஏதோ ஒரு தேவி தான் நீங்கள், பிரத்யக்ஷமான தேவி ஸ்வரூபம் தான் அப்படின்னு அடியேனுக்கு தோன்றது. திருப்பி ஹனுமார் உத்து பார்க்கறா சீதா தேவிய. திவ்ய லட்சணங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட வியக்தமா புரிஞ்சுது. அதுக்கப்புறம் சொல்ற அசுர கந்தர்வாதி குல ஜாத்தை அல்லா என்ற ஒரு தீர்மானம் எடுத்தார். தேவர்களுடைய சமுத்பவம் தான், தேவர்களுடைய ஏதோ ஒரு சக்தி தான் இது, ருத்ரர்களோ மருத்துக்களோ வசுக்களோ அப்படின்னு சந்தேகத்தோட திருப்பி திருப்பி பார்க்கறார். அதுக்கப்புறம் சீதா மாட்ட கேட்கிறார், என்னன்னா சந்திரமண்டலத்திலேருந்து பூமியில விழுந்த நட்சத்திரங்கள்ல உத்தமமும் சிரேஷ்டவுமான ரோஹிணி நட்சத்திரமா நீங்கள் அப்படின்னு கேட்கிறார். பாதிவிரத்யா அக்னியோடைய ஜுவாலைகள் அவ்வளோ கம்பீரமா பிரசரிச்சுட்டு இருந்ததாம் ஹனுமார் முன்னாடி. அதனால திருப்பி கேட்கிறார், நீங்கள் பகவான் வசிஷ்டனுடைய பத்னி அருந்ததி தேவியா?
சுகுமாராங்கியான அம்மா, நீங்கள் உங்களுடைய புத்திரனையோ அப்பாவையோ சகோதரர்களையோ இல்லை கணவரையோ யாராவது உங்களுடைய பந்து யாராவது ஸ்வர்கலோகம் போயிட்டாளா? ஏன் அதனால்தான் இவ்வளோ அழறேளா? எதற்காக நீங்க இவ்வளோ கவலைப்படுறேள்? உங்களுக்கு துக்கம் அப்படிங்கிறது அர்ஹதை கிடையாது, சுகம் மட்டும்தான் உங்களுக்கு அர்ஹதை. அப்புறம் ஏன் அழுதுன்றிருக்கேள் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறத ஹனுமார் பல பல லட்சணங்கள் பார்க்கறார் சீதா மாட்டக்க. அதுக்கப்புறம் சொல்றார், இல்லை இல்லை, நீங்கள் தேவஸ்திரீ இல்லை என்று எனக்கு இப்போ புரிந்து விட்டது. ஏன்னா தேவஸ்திரீகள் அழமாட்டா, பெரும் மூச்சு விடமாட்டா, பூமியில தொடமாட்டா, பூமி ஸ்பர்சனம் இல்லை. அப்போ நீங்கள் தேவஸ்திரீ கிடையாது. நீங்கள் அழற இல்லவா, நீங்க பெரும் மூச்சு விட்டுருக்கேள், பூமியை தொட்டுருக்கேள். இதெல்லாம் பார்க்கறத தேவி லட்சணங்கள் தான் நீ எனக்கு தென்படுறது. மட்டுமல்ல, ராஜ லட்சணங்கள் காண்றது என் கண்ணுக்கு. திவ்ய மந்திரமான ஸ்ரீ ராமநாமம் நாக்குல ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தேவாங்கனை அல்ல என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய அங்க லட்சணங்களால ஒரு மகாராஜ புத்திரியும் பட்ட மகிஷியும் என்று தோன்றது என்னுடைய மனசுக்கு. ஜனஸ்தானத்திலேருந்து துஷ்ட ராவண ராட்சசன் தூக்கிண்டு வந்த சீதா தேவியாக்கும் நீங்கள் என்றால் உங்களுடைய கவலையை விட்டுடுங்கோ, மங்களம் உங்களுக்கு உண்டாகட்டும். என்னுடைய இந்த வினயமான கேள்விகளுக்கு அடியேனுக்கு பதில் கூற வேண்டும், அதுக்குண்டான கிருபை உண்டாகணும் உங்களுக்கு. சீதா துவமசி பத்ரம் தே தன்மமாச்சக்ஷ்வ பிருச்சதः யதா ஹி தவ வை தைன்யம் ரூபம் சாப்யதிமானுஷம் தபசா சான்விதோ வேஷः த்வம் ராம மகிஷீ த்ருவம். சா தஸ்ய வச்சனம் ஸ்ருத்வா ராமகீர்த்தனஹர்ஷிதா உவாச்ச வாக்கியம் வைதேகி ஹனுமந்தம் துருமாஸ்ருதம். எங்கிட்டக்க பதில் சொல்லணும் என்று பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் கேட்டதும் சீதாமாக்கு சந்தோஷமாயிடுத்து. சந்தோஷத்தினுடைய அலை அடிச்சுது மனசுல. ஹனுமாருடைய வார்த்தையை கேட்டதும் பதில் சொல்றா. அதுதானே மரியாதை. ஒரு ஆள் கேள்வி கேட்டா நிச்சயமா பதில் சொல்லலாம். அந்த பதில் உண்மையாக இருக்கணும், சத்தியவத்தா இருக்கணும். அதே மாதிரி சொல்ல தொடங்குறா. இந்த பூமியில இருக்கக்கூடிய ராஜாக்கள் அத்தனை பேருடைய முன்னாடி அக்ரகண்யனா இருக்கக்கூடியவரும் ஆத்ம ஞானியும் சத்ரு சைன்யங்களை ஒட்டுமொத்தம் இல்லாம பண்ணக்கூடிய தசரத மகாராஜாவுடைய புத்திரனுடைய பத்னியாக்கும் நான். பிருத்திவ்யாம் ராஜசிம்ஹானாம் முக்கியஸ்ய விதிதாத்மனஹ ஸ்னுஷா தசரதஸ்யாஹம் சத்ரு சைன்ய பிரமாதினஹ. முதல்லயே நான் தசரதருடைய மருமகள் அப்படின்னு சொல்றதுக்கு சீதாமாக்கு ரொம்ப ஆசை நம்பிக்கையா. ஏன்னா தசரத மகாராஜா இருந்திருந்தா எனக்கு இந்த கதி வந்திருக்காது என்று நம்புறா சீதாமா. அதுக்கப்புறம் என்ன சொல்றா? துஹிதா ஜனகஸ்யாஹம் வைதேகஸ்ய மகாத்மனஹ. நான் வந்து ஜனக மகாராஜா ராஜர்ஷியோடைய சுதையாக்கம், என் பேரு சீதா. சீதேதி நாம்னா சோக்தோஹம் பார்யா ராமஸ்ய தீமதா. ராமருடைய பத்னியாக்கும் நான், ஸ்ரீராமதேவனுடைய சகதர்மிணியாக்கும். ரகுகுலவரனான ராமரை சுசுரூஷை பண்ணிண்டு அயோத்தியா ராஜதானியில 12 சம்பத்சர காலம் சுகமா வாழ்ந்தேன். சமாத்வாதச தத்ராஹம் ராகவஸ்ய நிவேசனே. 12 வருஷம் சௌக்கியமா வாழ்ந்தேன். சீதாம்மாவுக்கு விவாகம் பண்றது 6 வயசு, ராமருக்கு 12 வயசு. அதுலேருந்து 12 வருஷம் சௌக்கியமா வாழ்ந்தா அப்படின்னா 18 வருஷம் வரைக்கும், 18 வயசு வரைக்கும் சீதாம்மா அங்கே சௌக்கியமா இருந்தா. 19வது வயசுல தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கணும். 13வது வருஷத்துல ராஜகுரு வசிஷ்ட பிரம்மர்ஷியோடைய கட்டளைப்படி ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம் என்று தசரத மகாராஜாவும் தீர்மானம் பண்ணினார். அதெல்லாம் சஜ்ஜமாக்கின்றிருக்கிற வேளையில அன்று ராத்திரி கைகேயி என்கின்ற பெயருடைய ராஜபத்னி கணவர்கிட்டக்கு இப்படி சொன்னா. என்ன சொன்னா? ராமனுக்கு அபிஷேகம் பண்றதாக்கும்னா நான் ஜலபானம் பண்ண மாட்டேன், எந்த ஒரு சாப்பாடும் எடுத்துக்க மாட்டேன். ராமாபிஷேகம் என்னுடைய ஜீவித காலத்தை இல்லாம பண்ணிடும், நான் உயிரை விட்டுடுவேன் அப்படின்னு மகாராஜாட்டக்க தன்னுடைய மகாராஜாட்டேந்து வாங்கின 2 வரத்தையும் எடுத்துண்டு ராமர் காட்டுக்கு போகணும் என்கின்ற ஆசையும் முன்னிட்டு வைத்தாள். அதிகடினமும் அப்பிரியவுமான அந்த வார்த்தை கேட்டதும் ராஜேந்திரனுக்கு நான் கொடுத்த வரத்தையெல்லாம் ஞாபகம் வருது, தான் பண்ணின பாபமும் கண் முன்னாடி வருது. ஆனா என்ன நிவர்த்தி இல்லையே, சத்தியம் மட்டும்தான் சொல்லணும், அசத்தியம் சொல்லக்கூடாது, தானம் பண்ணணும், தானம் வாங்கக்கூடாது அப்படின்னு தர்ம நிஷ்டையா இருக்கக்கூடியவராக்கும் தசரத மகாராஜா. அப்படி இருக்கிறவருக்கு என்ன பண்றது தெரியாம தன் கையில நிவர்த்தி இல்லாம பயஜனகமா இருக்கக்கூடிய காட்டுக்கு ராமரை வனவாசம் பண்ண வைத்தார். சொன்னார், வனவாசத்துக்கு போனோம் என்று சொன்னார். ராமர் கூட நானும் லக்ஷ்மணனும் சேர்ந்து இந்த கொடுங்காட்டுக்கு வந்துட்டோம். 3 பேருமா அவ ராஜகல்பனையை மதித்து வந்துட்டோம். அமித பராக்கிரமியான சுவாமி கூட தண்டகாரண்யத்துல வசிக்கிறத ஒரு துராத்மாவும் ராட்சச ராஜாவுமான ராவணன் என்னை வந்து தூக்கிண்டு வந்துட்டார். எனக்கு வந்து 2 வசதோ தண்டகாரண்யே தஸ்யாகம் அமிதௌஜசஹ ரக்ஷசாபகிருதா பார்யா ராவணேன துராத்மனா. இந்த காட்டுல வந்து ராவணன் என்ன இந்த அசோகவனத்துல கொண்டு விட்டுட்டார். எனக்கு 2 மாதம் கடு தந்திருக்கார் வாழ்க்கையை தொடர்றதுக்கு. அதுக்குள்ள ராவணனுடைய வசத்துக்கு போயிடணும், இல்லைன்னா என்ன சாப்பிட்டுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதம் கடு கொடுத்துட்டு போயிருக்கார். இன்னைக்கு தான் தந்தார். அந்த நாள் வந்ததும் என்னுடைய உயிர் பிரிஞ்சுடும், தியக்ஷாமி ஜீவிதம், என்னுடைய ஜீவிதத்தை விட்டுடுவேன் என்று சொல்லி சீதாமா பூர்த்தி பண்றா. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னா, ஹனுமார் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா சீதாமா. ஆனா அந்த ஸ்ரீராமதூதரை ஒரு க்ஷணம் பார்த்ததிலே பரிபூர்ண நம்பிக்கை வந்துடுத்து. எதனால அப்படின்னா, சொன்ன வார்த்தைகள் ராமரை பத்தி, தன்னுடைய பிராணநாதனை பத்தி, அதனாலேயே ஒரு நம்பிக்கை முதல்லே வந்துடுத்து. எப்படி ஹனுமார் என்ன சிந்தனை பண்ணாலோ, நான் ராமநாமத்தை சொன்னாதான் சீதாமாக்கு நம்பிக்கை வரும், ஆறுதலா இருக்கும் எண்ணிதானே ஹனுமார் வந்து சீதாமாட்டக்கு இந்த மாதிரி ஒரு அப்ரோச் எடுத்தார். அந்த அப்ரோச் சக்சஸ் ஆயிடுத்து. சீதாமா வந்து நம்பிவிட்டா. அதுக்கப்புறம் அந்த ரூபத்தை பார்த்து ஒரு வானர ரூபமா இருக்கு அப்படின்னதும், அந்த ஹனுமாரை பார்த்ததும் அந்த ஒரு நம்பிக்கையும், அந்த ரூப லாவண்யத்திலேயும் நம்பிக்கை வருது சீதாமாக்கு. இவர் வந்து ராவணன் கிடையாது, ஒரு ராட்சசன் ஆயிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற பல எண்ணங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே பதில் சொல்றா. அதனால அந்த ஹனுமாரை பார்த்ததும் நம்பிக்கை வருது சீதாமாக்கு. அந்த நம்பிக்கையினால தன்னுடைய விற்த்தாந்தம் பூரா எந்த வாழ்க்கையில பிறந்ததுலேருந்து அந்த நாள் பர்யந்தம் வரைக்கும் என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் சம்க்ஷேபமாக என்ன வேணுமோ அதை மட்டும் அழகா சீதாமா சொல்லி தன்னுடைய கவலையிலேருந்து ஒரு புண்ணுக்கு ஆறுதல் போடுற மாதிரி, ஆயின்மெண்ட் போடுற மாதிரி ஒரு ஆறுதலா சீதாமாவும் யாருக்கும் கேட்காம, ஏன்னா ஹனுமாரும் யாரும் ராட்சசிகளுடைய காதுல விழாம இருக்கிறதுக்கு வேண்டிட்டானே மெல்ல பேசினா, அதே மாதிரி மந்தமான ஸ்வரத்துல மதுரமான வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டு சீதாமாவும் ஹனுமாருக்கு பதில் சொன்னார். மேற்கொண்டு ஹனுமார் இதை கேட்டுட்டு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறது 34வது சர்க்கத்துல அதை மேற்கொண்டு இருக்கக்கூடிய பகுதியில அனுபவிக்கலாம். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். ஸ்வஸ்தி பிரஜாப்யஹ பரிபாலயந்தாம் நியாயேண மார்கேண மஹீம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது பர்ஜன்யः. पृथिवी सस्यशालिनी. தேசோऽयं क्षोभरहितः. பிராமணா சந்து நிர்பயாः.
அபுத்ராः புத்ரிணः சந்து புத்ரிணः சந்து பௌத்ரிணः அதனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சதம். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோட்டிப்ரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் புரோக்தம் மகாபாதகநாசனம். शृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमेव वा स याति ब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा. रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः. यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशे समभवत्तत्ते भवतु मङ्गलम्. अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्य यत् अदितिर्मङ्गलं प्रादात् तत्ते भवतु मङ्गलं. त्रीन् विक्रमान् प्रक्रमतो विष्णोरमिततेजसः यदासीन्मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलं. ऋतवः सागराद्वीपा वेदा लोका दिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा. कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. जानकीकान्तस्मरणं जय जय राम राम. जय वीरशूरधीर पराक्रमाञ्जनेय स्वामिनः जय. राम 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 राम.